டைரக்டர் நாஞ்சில் அவர்கள் கேப்டன் ஆஃப் திஸ்விப்னு சொல்லுவாங்க அவருக்கும் படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் ஜான் மேக்ஸ் அவர்கள் படத்தை ரிலீஸ் பண்ணது வந்து ஆண்டனி தாஸ் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சசிகலா ப்ரொடக்ஷன்ஸு சசிகலா ப்ரொடக்ஷன்ஸு எல்லா படங்கள் எல்லா அவங்களுடைய சமாச்சாரம் ஆரம்பத்துலேருந்து ஒவ்வொன்றுக்கும் என்ன வந்து அழைப்பு கொடுத்துட்டே இருக்கிறாங்க நானும் எல்லாத்துக்கும் வந்து மிஸ் பண்ணாம அந்த அளவுக்கு ஒரு நட்பு இருக்குது அதுக்கு கூ காரணம் வந்து அவங்கக்கிட்ட மதன் இந்த மாதிரி ஸ்டாப்ஸ் இருக்காங்களே ரொம்ப முக்கியம் அவர் இருக்கார் வேலையும் இங்கே இருந்துக்கிட்டு அவங்க எல்லார் வேலையும் எல்லோரும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அதனால் அவங்களை குறிப்பாக பாராட்டணும் அப்புறம் படத்தினுடைய நாயகன் நாயகி எல்லாம் சேர்ந்து ஆண்ட்ரியா நினைக்கிறாங்க ஆண்ட்ரியாக்கும் அப்புறம் அவர் சலீம் கோஷ் அவர் இப்போ இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க அவருடைய சிறப்பை பற்றி உதயகுமார் சொல்லிட்டு இருந்தார் அதனால் அவருக்கு என்னுடைய வருத்தம் என்னென்னா நல்ல ஒரு கலைஞன் வந்து டக்குன்னு இப்படி போயிட்டார் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் இசை மியூசிக் பாபா அவர்களுக்கு இன்னும் இந்த படத்தை சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே என்னுடைய வணக்கத்தையும் அட்வான்ஸாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல வாழ்த்து சொல்ல வேண்டியது நான் உதயகுமார் பேர் சொல்லணும் என்ன இப்போ தான் இயக்குநர் சங்கத்தில் முதல் முறையாக தலைவராக வந்திருக்காரு அதனால் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் வந்தோன்னே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டது என்னென்னா அவர் அங்கே வந்ததோட சந்தோஷம் இங்கே ஆண்ட்ரியா பக்கத்தில் எனக்கு உட்கார்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சது அதனால் அந்த ராசி தொடரட்டும் அடுத்தடுத்து எங்கே போனாலும் அவருக்கு அந்த மாதிரி ஹீரோயின்கள் எல்லாம் முக்கியமானவங்கள்லாம் அவர் பக்கத்தில் உட்காரணும் அவருக்கு இது பண்ணிக்கிறேன் அதே மாதிரி டைரக்டர் பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சது நாஞ்சில் அவர்கள் அவர் பேசுனது ரெண்டு விஷயம் ஒன்று வந்து அந்த சலீம் கோஷை பற்றி சொன்னார் என் நம்ம எப்பவுமே வேறு மாதிரி இமேஜின் பண்ணோம் இல்லையா அவர் ஷார்ட் முடிஞ்சோன்னு உடனே வந்து கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தா தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார் நான் ஆண்ட்ரியாவை நினச்சி பார்த்துக்கிட்டேன் ஆண்ட்ரியா அப்படி சொல்லியிருந்தேன் அப்படின்ட்டு இருக்கும் இல்லை சொல்லும்போது நம்ம நினச்சி பார்ப்போம் இல்லையா அந்த மாதிரி நினச்சிக்கிட்டேன் அப்புறம் படத்தில் வந்து உண்மையிலேயே அவர் சொன்னது வந்து ஆண்ட்ரியா எந்த அளவுக்கு அதில் ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்காங்க எவ்வளோ அக்கறையோட இதில் நடிச்சிருக்காங்க எவ்வளோ ஈடுபாடு இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லும்போது புரிஞ்சுட்டேன் அதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு மொத்தவங்கட்டியெல்லாம் பேசும்போது கூட ஜான் மேக்ஸு அவங்க ஆண்டனி தாஸ் இவங்க அந்த டீம் கிட்டே பேசும்போதெல்லாம் கூட அவங்க அவ்வளோ ஈடுபாடோடு நடித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் கேள்விப்பட்டோடனே அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பொதுவாக எல்லா படத்துலேயும் ஈடுபாடோட எல்லாருமே நடிக்கிறவங்க தான் இருந்தாலும் சிலது பர்சனலாக சில கேரக்டர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப லைக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு நடிப்பாங்க அடுத்து டைரக்டர் சொன்னதில் நிறையா சினிமாவை பற்றி புதுசாக இருந்தது எனக்கு அவர் சொன்னதில் நிறைய விஷயங்கள் என்னென்னா சினிமாங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்காரு அவர் கொஞ்சம் யார் யாரோ ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இது அனுபவம் அப்படின்னு சொல்லி சொன்னார் பொதுவாக படம் கையில் இருந்ததெல்லாம் பார்த்தா தான் படத்தை உடனே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தோணுது இதில் ஏண்டி ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி நடித்ததெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக பார்க்கணுன்னு அதை விட அவர் டைரக்ட் பேசினதை வச்சு இவ்வளோ ஏதோ சொல்கிறார ஒரு வித்தியாசமாக இருக்க அதனால் அவசியம் படம் என்ன இருக்குதுன்னு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வத்தை கொடுத்தது வந்து யாருக்கிட்ட என்ன இதுன்னெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன் அவர் அவருடைய எக்ஸ்ப்ளனேஷனுங்கிறது கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இருந்தது இந்த படங்கள் இந்த மாதிரி படங்கள் கா மாற படங்கள் எல்லாம் வந்து அந்த காலத்தில் நான் ரொம்ப விஜயில் நடித்து ரிவால்வர் ரைட்டாக காஞ்சனா கன்ஃபைட் காஞ்சனா அந்த மாதிரி டப்பிங் படங்கள் தெலுங்கில் எடுத்து அது பூரா வந்து வரும் அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் நான் பார்த்துருவேன் எப்பவுமே இந்த டப்பிங் படங்கள் தெலுங்குலேருந்து வர்றது ஃபைட் படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதனால் மிஸ் பண்ணாமல் காந்தாராவை படங்கள் இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் அந்த மாதிரி அவங்க விஜய் லலிதா நடித்தாங்க அதுக்கப்புறமா விஜய் லலிதாவுக்கு அப்புறம் வந்து அப்புறம் ஆக்ஷன் படங்கள் விஜய் சாந்தி கொஞ்சம் வேறு மாதிரி சோசியல் டைப்பில் வந்து விஜய் சாந்தி வந்து நடித்தாங்க ஸோ விஜயில் ஏதாவது வந்து பூரா கௌபாய் படங்கள் அந்த ஜாதியில் இருக்கும் விஜய் சாந்தி ஃபேமிலி ஓரியேட்டடாக செஞ்சாங்க ஸோ எல்லாமே ரெண்டுமே லைக் பண்ணுற அளவுக்கு தான் இருந்தது அப்போல்லாம் கர்ணன் டைரக்டர் தான் இந்த கௌபாய் படங்கள்னு சொல்லி இங்கிலீஷில் வர படங்கள் போகிறான் அந்த மாதிரி டைப்பில் வந்து அந்த ஜாதியில் இங்கே படம் எடுக்கிறது அந்த மாதிரி கன்று கண்ணெல்லாம் வச்சுட்டு எடுக்கிறது அப்படிங்கிறது அவர் கர்ணன் சார் படங்கள் தான் அந்த ஹார்ஸ் ரைடிங்லேருந்து ஃபைட்டிங்கு எல்லாமே வித்தியாசமாக இருக்கும் அது அந்த படங்கள்லாம் பார்த்தது அதனால் இப்போது ஆண்ட்ரியா நடிச்சுட்டு இந்த படம் பார்க்கணும் அப்படின்னா ஏன்னா நிறைய இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து லேடி ஓரியன்டான படங்கள் இங்கிலீஷில் கூட நிறைய படம் கில் பில்லா ஏதோ ஒரு படம் அது வந்து பார்ட் ஒன்று பார்ட் டூ இப்படியெல்லாம் மாறி மாறி வந்தது இனி ஒரு படம் வில்லி அவர் பொம்பளை நடிச்சிருப்பா அவர் ஹீரோ நல்ல பாடி பில்டர் அவர் பேர் என்னமோ மறந்து போச்சு எனக்கு அவர் வந்து அது ஒரு படத்தில் ஹீரோ அந்த படத்தில் அவர் மேலே வந்து எங்கே போனாலும் ஒரு மாடர் நடக்கும் அந்த மாடல் வந்து அவர் மேலே அந்த சார்ஜ் வந்துடும் மாடர் சார்ஜ் ஸோ அவர் அதில் போலீஸு கிட்டேருந்து தப்பிச்சு தப்பிச்சு ஓடிட்டு இருப்பார் அப்படி இங்கே வாங்க அங்கே வாங்க உங்களுக்கு எதுக்காக என்னங்கிறதுல விளக்கம் சொல்கிறான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பாட்டுக்கு போய் நிற்பார் போய் நிற்கிற இடத்துல போகிறான் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா மறுபடியும் மாடுறாருக்கும் மறுபடியும் மாட்டிக்குவார் கடைசியில் கிளைமேக்ஸில் வந்து இது எல்லாத்துக்கும் காரணத்தின எல்லாம் பண்ணதுன்னு சொல்லிட்டு அங்கே தான் ஒரு லேடி கொண்டு வருவாங்க என்னென்னா அவங்க வந்து அதுக்கு முன்னால் நிறைய ஆக்ஷன் எல்லாம் வந்தது அப்போ லேடினே தெரியாது சில இடங்கள் தப்பிச்சு போகிற இடங்கள்லாம் அவ்வளோ நல்லா அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் இருந்தது அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் வந்து அந்த லாஸ்ட்டு ஃபைட் சீக்வென்ஸ் வரும்போது அப்போ தான் ஓப்பனாக லேடின்னு காமிப்பாங்க அவங்களுக்கு எல்லா ஸ்கில்லும் இருக்குது ஏன்னா ஆர்மியில் வந்து வேலை பார்த்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டெல்லாம் கூட ரொம்ப ஒரு ஓப்பன் டெரஸ் ரொம்ப பெரிய ஹைட்டான ஒரு பில்டிங்கில் மேலே நடக்கும் ஸோ அப்போ அந்த பொண்ணு இந்தளவுக்கு ஸோ இங்கிலீஷில் சில பேர் சில பேர்த்து நம்பி லேடிஸ் வந்து போடும்போது உண்மையிலேயே அவங்க அந்த அளவுக்கு அந்த ஆக்ஷன் பண்ணுற அளவுக்கு பாடியை வச்சுக்கிட்டு அந்த டேலண்ட்டோடு அவங்க பண்ணியிருப்பாங்க ஸோ அந்த மாதிரி அந்த பொண்ணு அந்த படத்தில் நடிக்கும்போது கூட ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தது அதில் கடைசியில் ஹீரோ அவனுக்கு ஒரு இது வேறு ஏரோ வேறு அந்த பொண்ணு விட்டதில் அதுலேயும் வேறு ரொம்ப இதாயிரும் அதோட மீறி ஃபைட் பண்ணிட்டுருக்கும்போது அவன் எப்படியோ டாட்ஜ் பண்ணி அந்த பொண்ணு இவனை தள்ள வரும்போது இவன் அந்த பொண்ணை தூக்கி விட்டா அவ்வளோ பெரிய பில்டிங்லேருந்து ஒரு ராடு நீட்டிகிட்டு இருக்கான் அதை பிடிச்சி அப்படியே இருப்பான் ஸோ கீழே அவ்வளோ டெப்த்து இப்போ அவன் தொங்கிட்டு இருக்கும்போது இவன் கஷ்டப்பட்டு எழுந்திரிச்சு மெல்ல பக்கத்து வந்து பார்ப்பான் அவளுக்கு தெரியும் இனிமே இதுக்கு மேலே வந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை ஏன்னா ஒரு பதினஞ்சு இருபது மாடிக்கு மேலே இருக்கும் இவ்வளோ டெப்த்தில் நம்ம ஒழுங்கு போகிறோம் சாக போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ வந்து மெல்ல வந்து சொல்லுவாள் இந்த மாதிரி இனி நம்ம தப்பிக்க முடியாதுங்க சொல்லும்போது ப்ளீஸ் ஹெல்ப் மீ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள் அப்போ அந்த ஹீரோ வந்து சொல்லுவான் என்னென்னா இத்தனை பேர்த்து நீ கொலை பண்ண லைனா அதுவும் உயிர் தானே அப்போல்லாம் உனக்கு ஃபீலிங் எதுவுமே கிடையாதா இத்தனை பேர்த்து கொண்டுட்டு இப்போவும் உயிருங்கும் போது மட்டும் ஹெல்ப் மீன் சொல்லி கேட்குறியா அப்படிமா அப்புறம் அவளுக்கு தெரியும் இனிமே ஹெல்ப் பண்ண போறது இல்லை அதனால தான் அட்வைஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் வந்து கோ டு ஹெல் அப்படின்னு கத்துவான் உடனே எஸ் லேடிஸ் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி காலில் அந்த அவள் கையை தட்டி விடுவான் ஸோ சாதாரணமாக லேடிஸ் ஃபஸ்ட்டுங்கிறது வந்து நம்ம எங்கேயோ எது எதுவோ கேள்விப்பட்டிருக்கோம் அந்த டயலாக் ரைட்டர் அந்த படத்தில் அந்த இடத்துல வச்சான் பாருங்க தான் சாமர்த்தியம் அவள் வந்து கோ டு ஹெல்ன்னு சொன்னோன்னே லேடிஸ் ஃபர்ஸ்ட்னு அந்த காலை காலில் கையை எப்படி தட்டி விடுவான் அப்படிங்கிறது ரொம்ப விஷயம் அந்த மாதிரி நிறையா படங்கள் வந்து லேடி ஓரியன்ட் படங்கள் வந்து அந்த காலத்தில் வந்தது இப்போ இந்த கா படம் பண்ணியிருக்காங்க ஸோ ஆன்ட்ரி அவங்க அவங்க டைரக்டரும் வித்தியாசமாக இதை பற்றி சொன்னார் நான் வரும்போதே மனைவி வந்து அவர் ரொம்ப அப்ரிசியேட் பண்ணி சொன்னார் என்ன ஒரு பாட்டு பார்த்தார் பொழுது நான் வேறு எல்லாம் பார்த்தேன் இந்த அனிமல்ஸ் எல்லாம் வச்சு ஒரு பாட்டு இங்கே ப்ரொஜெக்ஷன் பார்த்தார் பொழுது அதை பற்றி சார் அவ்வளோ நல்லா இருந்தது நான் இது இது வரைக்கும் நான் பார்த்தேன் இவ்வளவு நல்லா நான் பார்க்கல அந்த அனிமிரஸ் வச்சு அப்படிங்கிற மாதிரி நான் மிஸ் பண்ணிட்டேன் நான் ட்ரெயிலர் பார்த்தேன் மொத்தம் எல்லாம் பார்த்தா அது இங்கே மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலிங்காக அந்த அளவுக்கு அந்த காட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லும்போது அந்த நேச்சுராக இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா நல்லாயிருக்கும் அதனால் ஆக்ஷன் அது பெரியர்களுக்கு படமாக பிடிக்கும் ஆன்ட்யா வேற லேடி ஓரியண்டட் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையுமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அந்த அளவுக்கு படம் சக்ஸஸ்ஃபுல்லாகும் அப்படின்னு சொல்லி இப்போ அட்வான்ஸாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் ஒரே ஒரு விஷயம் எப்படி இருந்தாலும் காற்றவாட்சி வரும்னு தெரியும் வேறு வழி இல்லை என்னென்ன இந்த மஜ்மெல் பாய்ஸ்ன்னு சொல்லி ஒரு படம் அவ்வளோ பிரமமாக நம்ம அவன் ஊரில் எடுத்த ஊரில் கேரளாவில் ஓட்டதை விட இங்கே தான் பெரிய சக்ஸஸாக இங்கே தான் பயங்கர வசூலாக வந்து ஒரு சின்ன நிறைய படங்கள் வந்து அந்த காலத்தில் வேறு லாங்குவேஜில் எடுப்பாங்க சங்கராபரணம் வந்து அந்த அளவுக்கு அப்படியே தெலுங்கு ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க அதை அந்த அளவுக்கு ஓடிச்சு செம்மின் அந்த காலத்தில் இருந்து படங்கள் ஓடிச்சு இப்படி வந்து நிறைய படங்கள் அடுத்த ஊரில் எடுக்கிறத வந்து லைக் பண்ணுறாங்க ஜனங்கள் அதனால் வந்து அதில் ஏதோ ஒரு விஷயம் எடுக்கிறதுனால தான் அந்த அளவுக்கு போயிருக்கு ஆனால் நம்ம ஊர் ரைட்ரு ஒருத்தர் வந்து ரொம்ப கீழறங்கி அதை விமர்சனம் பண்ணுறதுங்கிறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துது ஏன்னா அவர் நல்ல ரைட்டு பெரிய ரைட்டு பேர் வாங்கினவர் அது ஏன் வந்து மனசுக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அது படத்தை மட்டும் விமர்சனம் பண்ணி ஒரு வார்த்தையை விட்டுருந்தால் பரவாயில்ல வேற மாதிரி வார்த்தைகள் விட்டார் அதாவது படத்தை பற்றி விமர்சனமோ இல்லை படத்தை டேரக்டரு அதை பற்றி விமர்சனம் விட்டு பொதுவாக கேரளாக்காரங்க அதில் நடித்த நடிகர்கள் கேரளாக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வார்த்தை விட்டது அப்படிங்கிறது அது தமிழ்டைய நாகரிகமாக இல்லை நம்ம பண்பாடும் கிடையாது ஏன்னா நம்ம எல்லாத்தையும் பாராட்டி தான் சொல்லிக்கிறோமோ இல்லையா யாரையும் வந்து அவ்வளோ இறங்கி விமர்சனம் பண்ணல ஸோ ரைட்டர் வந்து அப்படி விமர்சனம் பண்ணார் அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது என்னென்னா சினிமாவில் வந்து என்ன வேணாலும் நீங்கள் விமர்சனம் பண்ணலாம் அந்த படத்துலேயே வந்து ஏதாவது எனக்கு அது பிடிக்கல நீ தமிழ்னு இப்படி காமிச்சிருக்கா பிடிக்க காமிச்சிருக்கா அப்படிங்கிறது இந்த மாதிரி வர்றதுங்கிறது தப்பு இல்லை படத்தில் அது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு பர்சனலாக வந்து அந்த ஊருக்காரங்களை அப்படின்னு சொல்லி அப்படி பேசுனது அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சமாச்சாரம் நான் அந்த நேரத்தில் சொல்ல அந்த பிறகு வெளியூரங்கிங்க சுற்றினது அவர் ரெண்டாவது சூட்டோட சூடாக பேசி எரிய நேரங்களும் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுற மாதிரி வர வேண்டாம் கொஞ்சம் சூடெல்லாம் அடங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன் இது கூட இப்போ நான் பதிவு பண்ணுறது எனக்காக மட்டுமே இல்லை இன்னும் தமிழ்நாட்டில் யாருமே அதை பற்றி ஒன்றும் கண்டுக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரளா பீப்புள் அவங்க நினைக்கக்கூடாது அது அதுக்காக நான் வந்து பதிவு பண்ணிட்டேன் தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது தமிழ்நாட்லேயும் அது மாதிரி எல்லாம் வந்து வர்றதை வந்து கண்டிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா இப்போ நம்மளே பாராடுக்கும் போது இப்போ அந்த நாட்டில் எடுக்கும்போது பாலக்காட்டு மாதம் எடுக்கும்போது அதை அவ்வளவு பேர் அப்ரிஷியேட் பண்ற மாதிரி எடுத்தேன் அதுவும் பாராட்டினாங்க அதே நேரத்தில் வந்து சின்ன வீடு படத்தில் வந்து ஒரு கேரளாக்கார பொண்ணை பின்னால் போய் தாவ அடிச்சுட்டு இருப்பேன் ஓமலால் கண்டு யான் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பின்னால் போய் தாவ அடிச்சுட்டு இருப்பேன் அதெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணுவேன் ஸோ அதுக்கு விமர்சனங்கள் வர்றது உண்டு மௌன கீதங்களில் வந்து ஒரு லாட்ஜில் போய் நான் தங்க போகும்போது இங்கே எல்லா ஸ்டேட்டும் உண்டு சார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தெலுங்கு கன்னடா மலையாளம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தப்பான இடத்துல போய் ஒரு தங்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதுக்கு வந்து வேறு இடத்துல வரல நான் கர்நாடகாவில் வந்துச்சு எப்படி எங்கள் ஊர் சொல்லலாம் அப்படின்ட்டு அந்த ஊரில் மட்டும் இல்லாத மாதிரி அந்த இடத்துல வந்து பெரிய பிரச்சனை வந்து வந்தது இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு அப்ஜெக்ஷன்கள் எதாவது எல்லாம் பிரச்சனைலாம் வர்றது உண்டு இது வந்து இவர் வந்து சொன்னதுங்கிறது வந்து அந்த ப பர்சனலாக அவங்கள அட்டாக் பண்ணாமல் தான் நல்லா இருந்திருக்கு அதை அட்டாக் பண்ணதுனால நிச்சயமாக அதெல்லாம் அவங்க மைண்டில் ஏறு ஏன்னா நிறைய பியூசிக் டெக்னீஷியன்ஸ் இருக்கா ஆர்டிஸ்ட் இருக்கா எல்லாத்துக்குமே அது மைண்டில் இருக்குது ஏன்னா நமக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து எல்லா இடத்துலையும் தெலுங்குல நம்ம டெக்னீஷியனுக்கு இருக்கிற மரியாதைலாம் அதுக்கு தெரியும் அதே மாதிரி பாம்பேவில் இருக்கிறவங்க வந்து நம்ம தமிழ் ஆளு அப்படின்னா டெக்னீஷியன்ஸ்ன்னு எவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியும் அந்த மாதிரி எல்லாரையும் வந்து நம்ம இங்கே இருக்கிற போன ஆளுகளையும் மரியாதை கொடுக்குறாங்க இப்போ உதயகுமார் மற்றவங்கலாம் பேசுன மாதிரி சலீம் கோஷ்னா அவர் யார் என்னவாக இருந்தாலும் டேலண்ட் இருந்ததுன்னா சொல்லி மரியாதை கொடுக்குறாங்க அந்த மாதிரி வந்து மரியாதை கொடுக்குறாங்க அதே மாதிரி கேரளா பீப்புளில் வந்து அவங்க ஊரில் பெரிய டைரக்டாக இருந்தால் கூட தமிழில் ஒரு படம் பண்ணுறது மிகப்பெரிய கௌரவமாக நினைச்சு ஒவ்வொரு டைரக்டரும் ட்ரை பண்ணுறாங்க அங்கே ஸோ நம்ம அதில் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க தமிழ்லேயும் அதே மாதிரி நிறைய படம் பெரிய ஹீரோஸ் வச்சு விஜய் முதல் கொண்டு எல்லாம் பெரிய ஹீரோஸ் எல்லாம் வச்சு சக்ஸஸ் இருக்காங்க ஸோ அதனால் எல்லா டெக்னீஷியன்களும் வந்து நல்ல டெக்னீஷியன் எங்கே இருந்தாலும் எல்லாருமே எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணி பண்ணுவாங்க அதனால் இந்த விமர்சனம்ங்கிறது வந்து எனக்கு ஒரு வருத்தமாக இருந்தது அதனால் வந்து தமிழ்நாடு சார்பில் யாரும் பேசலையே பிடிக்கலையேன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு பண்ண நாளைலேருந்து கொஞ்சம் நிறையா இதை பற்றி ஒரு நினைக்கிறேன் கொஞ்ச நாளை பத்திரிக்கை மேட்ரு இல்லாமல் வந்தது அதாவது வந்து என்னை பற்றி இல்லாமல் வந்து இந்த மேட்ரு வந்துருச்சு அதனால் ஆஹா எழுத்தாளர் சங்க தலைவர்னு சொன்னோம்னால் அதுக்கு நாலு பேர் என் ஊர்லயே சண்டைக்கு வந்துடுவான் நீ தனிப்பட்ட முறையில சொல்ல வேண்டியதானே நீங்கள் எப்படி எங்களை எல்லாம் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டால் அதனால் தலைவராக நான் சொல்ல விரும்பல பாக்யராஜா பர்சனலில் சொன்ன எது வந்தாலும் நம்ம வாங்கி கேட்டிக்கலாம் அப்படிங்கிறது காத்தா வேற ஒன்றும் இல்லை ஏன்னா இதில் போய் எழுத்தாளர் சங்கத்தை எல்லாம் நான் சேர்த்தினேன்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் யாருக்காவது சில பேர் கரெக்டுதான் ஏன்னா ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறாங்க ஆட்கள் அதில் தமிழில் பேசினோன்னு வந்து இப்படி தரக்குறைவாக பேசிட்டாங்க தமிழ் ஆளுகளை வந்து தப்பாக காமிச்சிட்டாங்க அப்படி சில பேருக்கு கொஞ்சம் கோவம் இருக்கத்தான் செய்யும் அவங்களுக்கு சொல்லணும் வந்து அது இல்லை அது கரெக்டு தான் அப்படின்னு கூட நினைப்பாங்க அதனால் என்ன படத்தை பற்றி விமர்சனம் பண்ணலாம் எது பண்ணாலும் தப்பு இல்லை அந்த படத்துலேயே இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறதுக்கும் இடங்கள் இருந்தது அதை விட்டு பர்சனலாக பேசினதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதனால் ஒரு நானும் ஒரு ரைட்டுங்கிற முறையில் ஏன்னா எல்லா ஊர்லேயும் எல்லாரும் எல்லா படமும் பார்த்துட்ருக்காங்க எல்லா டெக்னீஷியனுக்கும் எல்லா ஊர்லேயும் மரியாதை இருக்குது அப்படிங்கிறதுனால இவ்வளோ பெரிய ரைட்டர் இவ்வளோ பேர் எடுத்தவரும் இப்படி பேசுனதுங்கிறது வருத்தமாக இருக்குது அதைத்தான் பதிவு பண்ண வரும்னா மற்றபடி படத்தினுடைய வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தயாரிப்பாளர் டைரக்டர் இன்னும் ஆண்டிய அந்த மாதிரி ஆர்டிஸ்டு டெக்னீஷியன்ஸ் சுந்தர்பாடு கொண்டு எல்லாருமே இதில் ஒர்க் பண்ணுவோம் எல்லாத்துக்குமே நல்ல பேர் கிடைக்கணும் இந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக இதே மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணணும்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்